श्वेतवर्णायै विद्महे शूलहस्तायै धीमहि तन्नो महेश्वरि प्रचोदयात्।
கரூர் மாவட்டம் மண்மங்கலம் வட்டம் நெரூர் வடபாக கிராமத்தில் கிழக்கு திசை பார்த்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலயத்தின் அருள் தரும் மணியோசை. நேரம் காலை 6 மணி.
இன்று பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் தை மாதம் 19ஆம் தேதி கீழ் நோக்கு நாள். திதி முற்பகல் 11:38 மணி வரை திருதியை, பின்பு வளர்பிறை சதுர்த்தி. நட்சத்திரம் பூரட்டாதி. சதுர்த்தி விரதம், கணேச ஜெயந்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்று சனிக்கிழமை, சனீஸ்வர பகவானுக்கு உகந்த நாள். வியாதி இல்லாதிருக்க, செலவு அதிகரிக்காமல் இருக்க, பண விரயம் இல்லாதிருக்க, காரிய நஷ்டம் பீடை ஒழிய, மரண பயம் இல்லாதிருக்க தினமும் சனீஸ்வர பகவானை வணங்குவோம். இதோ சனீஸ்வர பகவானுக்கு உரிய பாடல்.
काकध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्।